இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்மை சூழ்ந்து இன்றைக்கு வாழ்பவர்களை பார்த்தால் நம்மை எதிர்ப்பவர்கள், நம்மை வெறுப்பவர்கள், நம்மை துன்பப்படுத்துகிறவர்கள், நமக்கு துரோகம் செய்கிறவர்கள், நம்மை சபிக்கிறவர்கள், நாம் நன்றாக வாழ்வதை வெறுக்கிறவர்கள், நாம் உயர்வதை கண்டு பொறாமைப்படுகிறவர்கள், தங்கள் வார்த்தைகளினால் நம்மை காயப்படுத்துகிறவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். மற்றவர்களை குறித்த செய்தியை அறிந்து கொள்வதில் அவர்கள் காட்டும் ஆர்வம் அலாதி. இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் கூட பார்த்தீர்களானால் அதிகப்படியாக எல்லாம் நெகட்டிவ் நியூஸ் தான் அதிகமாய் வருகிறது. இந்த காசிப் என்று சொல்லப்படும் அவதூறு பேசுகிற காரியங்கள் இன்றைக்கு மலிந்து போயிருக்கிறது. ஒருவர் பேசுவதை கேட்கும் ஜனங்களும் இருக்கிறார்கள், கேட்பவர்களோடு பேசுகிற ஜனங்களும் ரகம் ரகமாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஜனங்களை குறித்து நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். பேசுவதை கேட்க அநேகர் ஆசைப்படுவார்கள். அதுவும் மற்றவர்களை பற்றி பேசினால் கரும்பை சுற்றி நிற்கும் எறும்புகள் போலதான் இவர்கள். அதை கேட்க வேண்டுமென்றால் பூனை போல இருக்கிற காது கூட யானை காதாய் மாறிவிடும். செய்தியை கேட்பவர்களில் ஒரு ரகம் இருக்கிறார்கள், போட்டு வாங்குகிறவர்கள். சிலர் சொல்லுவார்கள், ஒரே ஒரு கேள்வி கேட்டால் போதும் எல்லாவற்றையும் சொல்லிவிடுவார்கள், அப்படியே கக்கி விடுவார்கள் என்று நம்ம சொல்லுவோம் பாருங்கள். சிலர் தாங்களாகவே போகிறவர்களை இழுத்து வைத்து சில காரியங்களை சொல்லுவார்கள். எல்லாவற்றையும் காட்டிலும் மேலான லெவல் என்ன தெரியுங்களா? சைலண்ட் கில்லர்ஸ் என்று சொல்லப்படும் அமைதியாய் நம்மை கொல்லுபவர்கள், நல்லவர்களாகவே நடிப்பவர்கள். அதாவது நல்லதை நம்மிடம் சொல்லுவார்கள், கெட்டதை மற்றவர்களிடம் சொல்லுவார்கள். அதாவது நம்மை குறித்த நல்லதை நம்மிடம் சொல்லுவார்கள், நம்மை குறித்த கெட்டதை மற்றவர்களிடம் சொல்லுவார்கள். இப்படி மற்றவர்களை குறித்து குறை சொல்லுபவர்கள் அவர்களுடைய யாரை குறை சொல்லுகிறார்களோ அவர்களுடைய குணாதிசயத்தையே அவர்கள் கொலை செய்கிறவர்களாக, கேரக்டர் அசாசினேட்டர்ஸ் என்று சொல்லலாம். ஒருவர் பண்பை குணத்தை தாக்குகிறவர்களாய் இருக்கிறார்கள்.
நாம் முத்திரையாக பெற்றிருக்கிற பரிசுத்த ஆவியானவரை இப்படிப்பட்ட செயல்கள் துக்கப்படுத்துவதாய் இருக்கும். ஆகவே வேதம் சொல்லுகிறது, சகலவித கசப்பு, கோபம், மூர்க்கம், தூஷணம் நம்மை விட்டு நீங்க வேண்டும், நம்மை விட்டு நாம் விலக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதிலும் இந்த தீமோத்தேயு, தீத்து போன்ற நிருபங்களை பார்ப்பீர்களானால் அதிகமாய் சீர்கேடான வீண் பேச்சுகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இவைகளுக்கு நாம் விலகி இருக்க வேண்டுமா? நம்முடைய இருதயத்தை, சிந்தனையை சரியாக நாம் கையாள கற்றுக்கொண்டால் தேவன் இவைகளை நமக்கு ஏன் படைத்தாரோ அந்த நோக்கம் நம்மிலே நிறைவேறும். அந்த நம்முடைய வாயின் வார்த்தைகளை சரியாய் பயன்படுத்துவதனால் அதனுடைய வல்லமை விளங்கும். அதனால் நமக்கு விடுதலை கிடைக்கும். இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் தடைகளும் போராட்டங்களும் வந்து கொண்டே தான் இருக்கும். அது சிந்தனையை சிறைப்படுத்திவிடும். ஆனால் ஜீவனுள்ள வல்லமை உள்ள தேவனுடைய வார்த்தைகளை நாம் பேச கற்றுக்கொண்டால், பழகி கொண்டால் நம்முடைய சிந்தனையை விடுதலையாக்கும். தேவையற்ற பேச்சுக்கள் கூடாது. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 16-18 வரையில் பார்த்தீர்களானால் சீர்கேடான வீண் பேச்சுக்கு விலகியிரு. இந்த சீர்கேடான பேச்சுக்கள் என்னெல்லாம் நமக்குள்ளே கொண்டு வருமாம் தெரியுமா? அதிக அவபக்தியை கொண்டு வரும். அது தேவனில்லாத பேச்சுக்களை நம் வாயிலை கொண்டு வரும். தேவனற்ற வாழ்க்கைக்கு நம்மை வழி நடத்தும். அது அரிப்பிளவை போல படரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது வேதத்திற்கு அப்பாற்பட்ட கருத்துக்களை நாம் சிந்தனையிலே விதைக்கும். தீத்து நிருபம் 3ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் பார்த்தீர்களானால், புத்தியீனமான தர்க்கங்கள், வம்ச வரலாறுகள், சண்டைகள், வாக்குவாதங்கள் இவைகளை விட்டு விலகுங்கள். ஏனென்றால் அது பிரயோஜனமற்றது, அப்பிரயோஜனமானதும் பயனில்லாததுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறது. அதே 10ஆம் வசனத்தில் இது வேத புரட்டு என்று சொல்லுகிறது. வேத புரட்டை சொல்லுகிறவனை விட்டு நாம் விலக வேண்டும். அவரிடம் ஒரு முறை சொல்லலாம், இல்லை என்றால் அங்கே வாக்குவாதம் செய்யாதபடிக்கு நாம் விலகி போக வேண்டும். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், உன்னிடம் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்து கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் ஞானமென்று பொய்யாய் பேர் பெற்றிருக்க கொள்கைகளின் விபரீதங்களுக்கும் விலகியிரு. ஆக இந்த வீண் பேச்சு, தேவையில்லாத காரியங்கள், சீர்கேடான பேச்சுகளை விபரீதங்கள் என்று வேதம் நமக்கு விளக்குகிறது.
தேவனோடு ஒத்துப்போகாத இப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை வஞ்சிக்கிறதா இருக்கிறது. இப்படிப்பட்ட வீண் பேச்சு, தேவையில்லாத பேச்சு என்பதை நாம் தான் பகுத்தறிந்து அவைகளிலிருந்து நாம் விலக வேண்டும். இல்லை அதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போமானால் விசுவாசத்தை விட்டு நம்மை வழி விலகச் செய்யும். புதிய புதிய விஷயங்களை கேட்க வேண்டும். புதிய வெளிப்பாடுகள், புதிய கருத்துக்கள் போன்ற புதிய உபதேசங்கள் என்று போனோம் என்றால் நம்மளை தவறான உபதேசங்களுக்குள், கள்ள உபதேசங்களுக்குள்ளும் வழி நடத்தி விடுவோம். நாம் வஞ்சிக்கப்படுவோம். ஆக இந்த நாட்களில் சத்தியத்தை விட்டு விலகி சத்தியத்தை புரட்டுகிற காரியங்களுக்குள் நாம் போகாதபடி 2 பேதுரு 3:16 சொன்னதுபடி தங்களுக்கு கேடு வரத்தக்க இவைகளை நாம் விட்டு விலகும்போது தேவன் நம்மில் பிரியமாயிருப்பார். ஆக வீணான பேச்சுக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டாம் என்று 1 தீமோத்தேயு 1:6 சொல்லுகிறது. பக்தி விருத்திக்கேற்ற பேச்சு நமக்குள்ளாக வரும்போது தான் நாம் வளருவோம், நாம் போகும் சபை வளரும். இல்லை என்றால் சபைகள் வேற்றுமையான பேச்சுகளினால் கலையும் குழப்பத்துக்குள் கடந்து செல்லும். தர்க்கங்கள், கட்டுக்கதைகள், வம்சப்பாட்டியல் வரலாறுகள் இவைகளை விட்டு நாம் விலக வேண்டும். அதற்கு பதில் சுத்தமான இருதயமும் நல் மனசாட்சியும் மாயமற்ற விசுவாசமும் நமக்குள் இருக்க வேண்டும். சுத்தமில்லாத இருதயம் உள்ளவர்களை கண்டால் நாம் உடனடியாக அவர்களுடைய பொல்லாத நடவடிக்கைக்கு, வீணான பேச்சுகளுக்கு அவைகளை நாம் கண்டிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே நாம் இந்த நாளிலே நம் வாயிலே வரும் வார்த்தைகளை தொண்டைக்குள் வரும்போதே ஃபில்டர் பண்ணி அவைகளை விட்டுவிட வேண்டும். எது தேவையானதோ, எது அவசியமானதோ, எது தேவ பக்தியை விருத்தியட செய்யுமோ அவைகளை மாத்திரமே நாம் பேசிக்கொண்டிருக்க வேண்டும். ஊர்கதை, உலகக்கதை பேசுதல் தேவ பிரசன்னத்தை நமக்குள்ளந்து வெளியேற்றிவிடும். ஆகவே உதடுகளின் பேச்சு வறுமையை மாத்திரம்தான் கொண்டு வரும். வாயிலேயே சும்மா அளந்துக்கிட்டு இருந்தோம்னா வறுமைதான் வரும். வாயில் சொல்லுகிற சில காரியங்கள் நம் செயலாய் மாறும்போது, அதற்காக நம்ம பிரயாசப்படும் போது பிரயோஜனம் உண்டாகும் வழியில் அமையும் என்று நீதிமொழிகள் 14:23 வசனம் நமக்கு புத்தி சொல்லுகிறது. ஆகவே நாங்கள் இந்த வேளையில் கண்களை மூடி நம்ம செபிப்போம். ஒவ்வொரு நாளும் காலை முதல் மாலை வரையில், இரவு வரையில் நாம் எந்த பேச்சுக்களை பேசி கொண்டிருந்தோம், எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினோம், நம் பேச்சுக்களை யாரையெல்லாம் காயப்படுத்தி இருக்கக்கூடும், சில இடங்களில் தெரிந்தே காயப்படுத்தட்டும் என்று பேசிக்கொண்டிருக்கிறோமா? இவைகளை ஆராய்ந்து அறிந்து நம் பேச்சில் இருக்கும் மூர்க்கமும் கெட்ட வார்த்தைகளும் தேவையில்லாத விசுவாசத்திலிருந்து வழுவ பண்ணுகிற வார்த்தைகளையும் விலக்கி நம்மை தேவன் மீட்டெடுத்து அவர் விடுதலை கொடுக்க இந்த நாவினுடைய காரியங்களிலிருந்து, நாவின் கீழ் தான் நமக்கு ஜீவனும் மரணமும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மரணத்துக்கு ஏதுவான, நித்திய மரணத்துக்கு ஏதுவான இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளாக காணப்படாதபடிக்கு தேவனுடைய உதவியை நாடுவோம். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ளங்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் நீங்கள் எங்களோடு பேசிய இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் நாள் முழுவதும் பேசுகிறோம், எவ்வளவோ எத்தனையோ பேரோடு பேசுகிறோம். உண்மையாகவே எது பிரயோஜனம் உள்ளது, எது ஆவிக்குரியது, எது உலகத்துக்கு அடுத்தது, எது ஞானத்துக்குரியது, எது அறிவுக்குரியது, எது எங்களுடைய ஆத்துமாவை வளர்க்கக்கூடிய, எது எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமானது, எது எங்களுக்கு நன்மையை பெற்றுக் கொடுக்கும், எது தேவனுடைய இருதயத்தை மகிழ்விக்க செய்யும், எது மற்றவர்களை மகிழ்ச்சிக்குள்ளாக கொண்டு வரும், அப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை, பிரயோஜனமுள்ள வார்த்தைகளை, விசுவாசத்தை வளர்க்கிற வார்த்தைகளை, எங்களை விடுவிக்கிற வார்த்தைகளை, வல்லமையுள்ள வார்த்தைகளை, விடுதலையான வார்த்தைகளை நாங்கள் மற்றவர்களிடம் பேச எங்களுடைய நாவையும் எங்கள் சிந்தனை எங்கள் இருதயம் கண்ட்ரோல்குள்ள நாங்கள் வைக்க ஒரு நல்ல இருதயத்தும் நல் மனசாட்சியும் உண்மையுள்ள விசுவாசத்தையும் எங்களுக்கு கர்த்தர் கொடுத்து எங்களை வழிநடத்த மாயமற்ற விசுவாசத்தினால் நாங்கள் ஆமாண்டவர் எங்கள் இருதயம் நிரப்பப்பட சுத்தமான இருதயம் உள்ளவர்களாய் நாங்கள் இருக்க நல் மனசாட்சியுடன் நடந்து கொள்ள, அதன் நிமித்தம் தேவனை நாங்கள் பிரியப்படுத்துகிற வாழ்க்கையை வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தர உம்முடைய உதவியை நாடுகிறோம். எங்களை தாழ்த்தி உம் அண்டை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலே ஒரு அருமையான செய்தியை நாம் கேட்டோம். இது மற்றவர்களுக்கும் பிரயோஜனம் உண்டாகும்படி இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.